சுமார் 5000 விவசாயிகளின் கடனை அடைத்த amitabh bachchan நடிகர்களுக்கு ஓர் முன்னுதாரணம். ஹிந்தி திரையுலகில் சல்மான் கான், ஷாருக் கான், சோனு சூட் போன்ற பல நடிகர்கள் தாங்கள் சம்பாதித்த பணத்திலிருந்து கணிசமான தொகையை மக்களுக்கு கல்வி, மருத்துவ தேவைகளுக்கு நன்கொடையாக வழங்குகின்றனர். ஆனால் என்னதான் உச்ச நடிகராக இருந்தாலும் ஷாருக் கானை போல amitabh bachchan நன்கொடைகள் வழங்குவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் அவர் மீது வீசப்பட்டன. இந்நிலையில் தான் கொடுத்து வந்த நன்கொடைகள் குறித்த விவரங்களை வெளியிடும் கட்டாயத்திற்கு ஆளானார் amitabh bachchan. Uttar Pradesh, Bihar உள்ளிட்ட சில மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகளின் வங்கிக் கடனை amitabh bachchan அடைத்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த சுமார் 1398 விவசாயிகளின் கடனையும் பீகாரை சேர்ந்த 2100 விவசாயிகளின் கடன்களையும் அவர் அடைத்துள்ளார். இதற்காக பிரத்யேகமாக ரயில் பெட்டி புக் செய்யப்பட்டு விவசாயிகளை தனது மும்பை இல்லமான ஜனக்கிற்கு வர வைத்து அவர்களுக்கு சாப்பாடு வழங்கி மும்பை முழுவதும் சுற்றி காட்டி பின்னர் அவர்களின் கடன் அடைக்கப்பட்ட சான்றிதழையும் வழங்கினார் amitabh bachchan. புல்வாமா பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் வீதம் 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் நிதியளித்தார் amitabh bachchan. மேலும் கொரோனா காலகட்டத்தின் போது நாடு முழுவதும் 4 லட்சம் கூலி தொழிலாளர்களுக்கு ஒரு மாதத்திற்கு மதியம் மற்றும் இரவு நேர உணவு வழங்கினார். ஊரடங்கால் கால்நடையாக ஊர் திரும்பியவர்களுக்கு காலணிகள், 30 பேருந்துகள், முன்கள பணியாளர்களுக்கு கவச உடைகள் என பலவிதமான உதவிகளை செய்தார் amitabh bachchan. மேலும் கொரோனா நேரத்தில் மும்பையிலிருந்து உத்தரப்பிரதேசம் செல்லும் ரயிலில் 2800 டிக்கெட் புக் செய்து வட இந்திய தொழிலாளர்களை சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்ததோடு 180 பேரை விமானத்திலும் அனுப்பி வைத்தார் amitabh bachchan. கொரோனா நேரத்தில் டெல்லி குருத்வாராவில் MRI இயந்திரம் மற்றும் சோனோகிராபிக் ஸ்கேன் கருவி ஆகியவற்றை வழங்கினார். 450 படுக்கை வசதிகள், ஆக்சிஜன் உதவி ஆகியவற்றையும் வழங்கினார் amitabh bachchan. மேலும் மும்பை மாநகராட்சி மருத்துவமனைக்கு 20 வென்டிலேட்டருடன் கூடிய படுக்கைகள் வழங்கினார். பெற்றோரை இழந்த 2 குழந்தைகளை தத்தெடுத்து அவர்களின் 10ஆம் வகுப்பு வரையிலான கல்வி செலவையும் ஏற்றுக்கொண்டார் amitabh bachchan. இவ்வாறு bollywoodடின் மாமன்னனான அமிதாப் பச்சனும் பல உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.